எனது அன்பானவர்களே, நீங்கள் சோர்வடையும் போது நம் கடவுள் மாறாதவர் என்பதை மனதில் கொண்டு தைரியம் கொள்ளுங்கள். உலகம் கட்டுப்பாட்டை மீறிச் சென்றாலும் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். நமது இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிறார். எபிரேயர் 13:8. ரோமர் புத்தகத்தில் பவுல் தனது வாசகர்களுக்கு பூமியில் துன்பப்பட வேண்டியிருந்தாலும் அவர்களின் ரட்சிப்பும் இறுதி நம்பிக்கையும் இயேசு கிறிஸ்துவில் காணப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறார். நம்மில் வெளிப்படும் மகிமையுடன் ஒப்பிடுகையில் தற்போதைய துன்பங்கள் மதிப்புக்குரியவை அல்ல என்று நான் கருதுகிறேன். ரோமர் 8:18. நினைவில் கொள்ளுங்கள், கடவுள் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். உங்கள் மிகவும் கடினமான காலங்களில் நீங்கள் எப்போதும் அவரை நம்பலாம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1. கடவுள் எதையும் யாரையும் மீட்க முடியும். மேலும் தம்மை நேசிப்பவர்களுக்கும் தம்முடைய நோக்கத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் எல்லாவற்றிலும் கடவுள் நன்மையாக செயல்படுகிறார் என்பதை நாம் அறிவோம். ரோமர் 8:28. எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்தும் ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உங்கள் விண்ணப்பங்களை கடவுளிடம் சமர்ப்பிக்கவும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் மனங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் 4:6. ஆமென்.